ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். பழைய ஏற்பாட்டுல எத்தனை அதிகாரம் இருக்கு?
முப்பத்தொன்பது.
முப்பத்தி ஒன்பது. புதிய ஏற்பாட்டுல
இருபத்தேழு.
இருபத்தி ஏழு. ரெண்டும் சேர்த்தா
அறுபத்தாறு.
அறுபத்தி ஆறு. ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்துல எத்தனை அதிகாரம் இருக்கு?
அறுபத்தாறு.
அறுபத்தி ஆறு. அதாவது வேதாகமத்தினுடைய நிழலாக ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் இருக்கு. அறுபத்தாறு அதிகாரம். பைபிள் அறுபத்தாறு புத்தகம். பழைய ஏற்பாட்டு முப்பத்தி ஒன்பது, புதிய ஏற்பாட்டு இருபத்தி ஏழு. அப்ப முப்பத்தி ஒன்பது அதிகாரம் முடியும் போது, மல்கியால முடியும் போது என்ன உணர்வு இருக்கு என்பது ஏசாயா முப்பத்தி ஒன்பது அதிகாரம் முடியும் போது நமக்கு தெரியும். ஆனா முதலாவது புதிய ஏற்பாட்டு தொடங்கும் போது கடவுள் எந்த உணர்வுல பிதா வந்து தன் ஜனங்களை அணுகிறார் என்பது ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்துல நாற்பதாவது அதிகாரத்துல முதல் வசனம் வாசிக்கும் போதே நம்மளால புரிஞ்சு கொள்ளலாம். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்துல நாற்பதாம் அதிகாரத்துல முதல் வசனம் என்ன இருக்கு?
என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள்.
என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள். Comfort, comfort my people. Comfort, comfort my people. பிதா சொல்றாரு, என் ஜனத்தை நீங்க என்ன பண்ணுங்க, ஆற்றுங்கள், தேற்றுங்கள். பிதாட விருப்பம். ஆனாதான் பரிசுத்தாவியை கூட தேற்றரவாளனா கொடுத்தாரு. இயேசுவும் தேற்றரவாளனா தான் இருந்தாரு. பிதாவும் தன்னை தேற்றுபவரா தான் வெளிப்படுத்தினார். நம்ம இதயத்துக்கு தேவையானது Comfort. இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், பிதா உங்களை Comfort பண்றதுதான் உங்களை பூரண புருஷனாக்கும், முதிர்ந்த குமாரர்களாக்கும். பனிஷ்மெண்ட் நம்மளை வந்து சன்ஷிப்ல வளர வைக்காது, பட் ஃபாதர்ஸ் Comfort நம்ம குமாரத்துவத்துல வளர செய்யும். எவ்வளவுத்துக்கு எவ்வளவு உங்க ஆழ் மனதுல நீங்க ஆறுதலை உணர்றீங்களோ, நீங்க வெளியில ஒரு முதிர்ந்த குமாரனா தைரியசாலிகளா வெளிப்படும். ஜீசஸ் த ஊழியத்துல ரகசியம் என்னன்னா பிதாவின் அரவணைப்பு தான். அந்த கம்ஃபர்ட்ல அப்படியே தக தகன்னு நிரம்பி இருந்தார். அந்த Comfort எவ்ரிடே நாம பெற்றுக்கொள்ளலாம். நம்ம இருதயங்கள்ல அது ஊற்றிருக்கா. உம் இளைப்பாறணும், இளைப்பாறணும் எப்போதுமே. Rest, rest, rest.
பிதாட அன்புல என்ன பண்ணணும்? எப்போதுமே ரெஸ்டா இருக்கணும். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் என்னன்னா, எப்பொழுதுமே அவருடைய மெல்லிய குரலுக்கு, அவருடைய அமைதியான மெல்லிய குரலுக்கு, உம் அவருடைய மெல்லிய குரலினால் நீங்கள் அமைதியாக. உங்க பேரண்ட்ஸ் வந்து சத்தம் போட்டு சத்தம் போட்டு, உங்க கார்டியன்ஸ் சத்தம் போட்டு சத்தம் போட்டு வளர்த்தனால இப்ப நாங்க எப்படி சொல்றோம்னா, கடவுளோட சத்தம் கூட எங்களால கேட்க முடியல. ஏன்னா அவ்வளவு உள்ள கொய்யா மொய்யான்னு அப்படியே இருக்கு, ஒரே இரைச்சலா இருக்கு. அந்த இரைச்சல்னாலதான் கம்ஃபர்ட்டை தேடி ஆரோக்கியமற்ற உறவு முறைகள், தீமையான பழக்க வழக்கங்கள், அதுல நாம ஒரு வித கம்ஃபர்ட்டை பெற்றுக்கொள்ள பார்க்கிறோம். புரியுதா? Rest, rest, rest in God's love. Father's லவ்ல எப்படி இருக்கணும்? ரெஸ்டா இருக்கணும். பவர்ஃபுல்லா நீங்க கிங்டம்ல ஆப்ரேட் ஆகுறதுக்கும் அதுக்கு சீக்ரெட் என்னன்னா ரெஸ்ட் இன் கிரைஸ்ட் தான். கிறிஸ்துவுக்குள் இளைப்பாறுது. சிலர் தேகத்தை விட்டு போன பிறகு மரித்தோன போடுவாங்க R I P, rest in peace. Actually அது நம்ம வாழும் போது இருக்க வேண்டியது ரெஸ்ட் இன் பீஸ். பாவத்தினால நம்ம உறவுகள், நம்ம கணவன் மனைவி உறவு, பாவம்னு என்ன சொல்றேன், தீய காரியங்கள் நம்ம உறவுகளை பிரிச்சுட்டு, ஆனா அன்பு வந்து நம்மளை திரும்பியும் ஒன்று சேர்க்கும். பாவம் எதெல்லாம் நம்மளை பிரிச்சுச்சோ, எப்படியெல்லாம் பிரிச்சு வச்சிருக்கோம், ஆனா அன்பு வந்து அத்தனையும் யுனைட் பண்ணும். True love unites what sin divides. எதெல்லாம் பாவம் பிரிச்சுச்சோ அதெல்லாம் உண்மையான அன்பு இணைக்கும். அதுதான் உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து கான்டெம்ப்ளேட்டிவ் ப்ரேயர்ல வர ரெவலேஷன்ஸ், தியான ஜெபத்துல வர வெளிப்பாடு. சில ரெல்ம்ஸ் அக்சஸ் பண்ணியோட லவ் ஃபீல் பண்ணும்போது இந்த மாதிரி ஜீவ வார்த்தைகள் நமக்குள்ள வரும். சாதாரண அந்த இளைப்பாறுதல் இல்லாத ஒரு மைண்ட் செட்ல நாம இருக்கும்போது இதெல்லாம் தியானிக்க நமக்கு முடியாது. இருதயத்தை எதெல்லாம் தொடுதோ அதெல்லாம் ஜீவனில் இருந்து வெளிப்பட்டது. எவ்வளவு எவ்வளவு அதிகமா உங்களை இளைப்பாறுறதுக்குள்ள rest, rest, rest in Father's love. அவருடைய அன்புல நீங்க எவ்வளவு ரெஸ்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளவுத்துக்கு வெளியே நீங்க ஜீவனாய் ஜீவனோடு வாழ முடியும். பிஸினஸ் இல்லாத ஒரு ரெஸ்ட்.
அந்த ரெஸ்ட்ல இருந்து லவ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது எதெல்லாம் பிரிந்து துளைந்து போயிருக்குதோ அதெல்லாம் நீங்க கண்டுபிடிப்பீங்க, அதெல்லாம் இணைக்கப்படும். என் ஜனத்தை ஆற்றுங்கள் தேற்றுங்கள் அப்படின்னு முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஏசாயால முடிஞ்சு நாற்பதாவது முத வசனமே சொல்லப்படுது. அது எதுக்கு ஒப்பனையானதுன்னு நான் சொன்னேன்? புதிய உடன்படிக்கையின் முதலாவது செய்தியே அதுதான். என் ஜனத்தை ஆற்றுங்கள் தேற்றுங்கள். Comfort, comfort my people, Father says. இன்னைக்கு நீங்க உங்க மனைவியை ஆற்றுனீங்களா? கணவனை ஆற்றுனீங்களா? முதல்ல நீங்க கம்ஃபர்டா ஃபீல் பண்ணீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு இருக்கிற சிச்சுவேஷன்ஸை நீங்க கம்ஃபர்ட்ல Comfort பண்ண முடியும். நான் உங்க கூட பேசுறேன், நீங்க ஷர்மிட்ட வேணா கேட்கலாம். இன்னைக்கு நான் ஷர்மியை Comfort பண்ணேன்னா, அவங்களுக்கு அழுக வரும்போது மனது பாரமா இருக்கும்போது நான் Comfort பண்ணனா, அவங்கள்ட்ட கேளுங்க வேணும். நான் Comfort பண்ணேன் because நான் கம்ஃபர்டா ஃபீல் பண்ணேன் ஃபாதர்ஸ் லவ்ல.